ஐம்பத்தி இரண்டு ஆண்களை ஏமாற்றிய கல்யாண ராணி, ஸ்கெட்ச் போட்டு தூக்கிய போலீசார், அழுது கொண்டே என்ன சொன்னார் தெரியுமா? கடந்த ஒரு வார காலமாகவே சோசியல் மீடியா ட்ரெண்டிங்கே திருப்பூரை சேர்ந்த முப்பது வயது சத்யா என்ற பெண்தான். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டுக்கும் மேற்பட்டோரை திருமணம் செய்து ஐம்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட ஆண்களை ஏமாற்றி கல்யாண மோசடி செய்த பலே கில்லாடி சத்யாவை போலீசார் ஸ்கெட்ச் போட்டு தூக்கி கைது செய்து இருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து சத்யாவை கைது செய்த பின் நடந்த விசாரணையின் போது அவர் சொன்னதை கேட்டு போலீசாருக்கே தலை சுற்றிவிட்டதாம். அந்த அளவிற்கு இவர் செய்த மோசடி குறித்த பல திடுக்கிடும் தகவல்களும் வெளியாகியுள்ளது. தாராபுரத்தைச் சேர்ந்த பேக்கரி ஓனர் ஒருவருக்கு முப்பது வயதாகியும் திருமணமாகாததால் அன்பே என்ற இணையதள ஆப் மூலம் வரன் பார்த்த போதுதான் கொடுமுடியைச் சேர்ந்த முப்பது வயது சத்யா என்பவர் அறிமுகமாக இருக்கிறார். அப்போது சத்யா தன்னுடைய அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாததால் உடனடியாக திருமணம் செய்து கொள்ளலாம் என அவரிடம் சொல்லி அடுத்த சில நாளிலேயே இருவரும் மாலை மாற்றி கல்யாணம் செய்து கொண்டனர். கல்யாணம் திடீரென நடந்து விட்டதால் மணமகள் சத்யாவுக்கு தங்க நகைகளை வாங்கி அணிவித்து மாப்பிள்ளை வீட்டிலும் அழகு பார்த்தனர். புதுமண தம்பதி மகிழ்ச்சியுடன் குடும்பம் நடத்தினாலும் சத்யாவின் நடவடிக்கையில் மாப்பிள்ளைக்கு சந்தேகம் கிளம்பியது. அப்போது சத்யா பெயரை ரேஷன் கார்டில் இணைக்க முயன்ற போது சத்யாவின் கணவராக இன்னொருவர் பெயர் பதிவாக இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். மேலும் அவர் பல ஆண்களுடன் பேசுவதை பார்த்து சந்தேகமடைந்து சத்யாவின் மொபைலை செக் செய்த போது அவர் பல ஆண்களுடன் ஒன்றாக எடுத்த புகைப்படங்கள் இருந்துள்ளது. இறுதியில் நகைக்கடைக்கு அழைத்துச் செல்வதாக சொல்லி சத்யாவை தாராபுரம் மகளிர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளார். ஆனால் வாசலிலேயே சுதாரித்துக் கொண்ட சத்யா அங்கிருந்து தப்பி சென்று விட்டார். தாராபுரம் மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் அந்த இளைஞர் புகார் தந்ததை அடுத்து விசாரணை ஆரம்பமானது. அப்போதுதான் பல இளைஞர்களை ஏமாற்றி திருமணம் செய்து பணம் நகைகளை சத்யா அபே செய்தது தெரிய வந்துள்ளது. அதற்கு பிறகு போலீசார் கண்ணில் அவர் சிக்கவில்லை. எனவே சத்யாவை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டது. இந்நிலையில் சத்யாவின் செல்போன் சிக்னல் புதுச்சேரியில் காட்டவும் போலீசார் அங்கு விரைந்து சென்று சத்யாவை கைது செய்தனர். அங்கு தோழியின் வீட்டில் பதுங்கியிருந்த சத்யாவை பிறகு தாராபுரம் அழைத்து வந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போதுதான் சத்யா சொன்னதை கேட்டு போலீசாருக்கு தலையே சுற்றிவிட்டதாம். பத்து வருடத்துக்கு முன்பே சென்னையை சேர்ந்த அருண் என்பவரையும் காதலித்து ஏமாற்றி திருமணம் செய்துள்ளார் சத்யா. அவருடனும் சில நாட்கள் குடும்பம் நடத்திவிட்டு கரூரை சேர்ந்த சப் இன்ஸ்பெக்டர் கார்த்திக்கை காதலித்து கல்யாணம் செய்துள்ளார். கார்த்திக்கையும் உதறி தள்ளிவிட்டு மாட்டு வியாபாரி மகன் பிரகாஷை ஏமாற்றி பணம் பெற்றுள்ளார். பிறகு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ராஜேஷ் என்பவரை பதிவு திருமணம் செய்துள்ளார். அதன் விளைவாக இருவருக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. இதற்கு பிறகுதான் தாராபுரம் பேக்கரி ஓனர் சத்யாவிடம் சிக்கியிருக்கிறார். இப்படி ஐம்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட ஆண்களை சத்யா ஏமாற்றியது உண்மைதானா என விசாரணையில் தெரிய வரும் எனவும் கூறப்படுகிறது. ஆடு மேய்ப்பவர், காவல் உதவி ஆய்வாளர், தொழிலதிபர், சர்வேயர், அரசியல்வாதி என பலர் சிக்கி பணத்தை இழந்திருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
எனவே சிறையில் உள்ள சத்யாவிடம் விசாரணை நடத்தினால்தான் இது குறித்த மேலும் பல உண்மைகள் தெரிய வரும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சத்யாவை போலீசார் கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்திவிட்டு பிறகு திருப்பூர் சிறைக்கு கொண்டு செல்லும் போது சத்யா செய்தியாளர்களை பார்த்து, சார், என்கிட்ட இருக்கும் ஆதாரத்தை எல்லாம் காட்டுறேன், உங்களிடம் விளக்குகிறேன், ஆனால் தயவு செய்து என்னுடைய குடும்பத்தை அசிங்கப்படுத்தாதீங்க என அழுது கொண்டே சொல்லியிருக்கிறார்.